வணக்கம் friends, this is Johnpaul from Mariyin Kudil, a home to mind the mind, to heal the heart and to satisfy the soul. My dear friends, நீங்கள் ஒரு பைக் வச்சுருக்கீங்க. அந்த பைக்கை பற்றியான எல்லாமே அத்துப்படியாக உங்களுக்கு வந்து தெரியும். அதில் இருக்க பார்ட்ஸ், அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அது எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது, எவ்வளோ தூரம் இதை வெளில போகலாம், எப்போ இதுக்கு வந்து சர்வீஸ் கொடுக்கணும், எல்லா நாலேஜும் உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட சூழலில் அந்த பைக்கில் நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் போவீங்களா, போக மாட்டீங்களா? பயமே இல்லாமல் அந்த பைக் எடுத்துகிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் வெளியில் போவீங்க. ஏன்னா அந்த பைக்கை பற்றியான கம்ப்ளீட் நாலேஜ் உங்களுக்கு தெரியுது. ஆனால் நம்மளோட வாழ்க்கை பயணத்தில் நம்மளையால் பயமே இல்லாமல் பயணம் செய்ய முடியுமா? வாய்ப்பு ரொம்ப கம்மி. நம்மள நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கை பயணம் அப்படின்னாலே ஒரு பயமாகவே மாறிடுச்சு. பயத்தோடு தான் நம்ம ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்றதான் யதார்த்தம். ஏன் இந்த பயம்? ஏன்னா இந்த வாழ்க்கையை வழி நடத்தக்கூடியதே வந்து நம்மளோட மைண்ட், நம்மளோட பிரெயின். இந்த மைண்டு நம்மளை வந்து எப்படியெல்லாம் செயல்படுத்துது, இதோட நிறைகள் என்ன, குறைகள் என்ன, இதோட பிரம்மாண்டமான சக்தி என்ன அப்படின்ற முழு புரிதல் நம்மளுக்கு இல்லாததுனால நம்மளுக்கு வந்து பயம் உருவாகுது. இதை பற்றி நம்மளோட மைண்ட், இதை பற்றியான ஒரு முழு புரிதல் நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளும் கண்டிப்பாக அந்த பைக் ரைடர் போல் எப்போ வேணாலும் எவ்வளோ தூரம் வேணாலும் பயணம் செய்யலாம். பயமே இல்லாமல் நம் வாழ்க்கை பயணத்தில் பயணம் செய்ய புரிதல் வேண்டும். இந்த புரிதலுக்கு மரியின் குடிலுக்கு வாருங்கள். மரியின் குடில் is a home to mind the mind, to heal the heart and to satisfy the soul. நன்றி.